அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம இந்த இடத்துல இருக்கிறது வந்து திருப்புவனம் கிழக்கு ஒன்றியம் தேலி கிராமத்தில் இருக்கோம். இது வந்து அஞ்சூர் நாடுன்னு சொன்னாதான் அதிக பேருக்கு இங்கே தெரியும். இது அஞ்சூர் நாடுனா அஞ்சு ஊர் சார்ந்தது மட்டும் கிடையாது. இந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இங்கிட்டு இங்கிட்டு ஒரு கால்வாய் இருக்குது, அதுக்கு நீர்ப்பாசனம் இருக்குது. இந்த கால்வாயில சார்ந்து பத்து கிராமத்துக்கு மேலே இங்கே விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. கால்நடைகளும் அதிகமாக இருக்கக்கூடிய இடம் இந்த இடந்தே வந்து. இப்போ இந்த இடத்த பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு கூலிங்காக இருக்குது. இப்போ அடிக்கிற வெயிலுக்கு அவ்வளோ ஒரு கூலிங்காக இருக்குது.
அப்படியே ரொட்டேட் பண்ணி
இதில் இருக்க மரங்கள் வந்து நூற்றி இருபத்தி ஆறு புளிய மரங்கள் இருக்கு.
புளிய மரத்துல தான் காமி. இந்த இடத்த சுத்தி பாத்தீங்க அப்படின்னா ஒரு பசுமை சூழ்ந்த ஒரு இடமா இருக்கு. இந்த இடத்துல இப்ப ஆளும் அரசாங்கமானது இப்ப இருக்கக்கூடிய அதிகாரிகள் துணையோடு இந்த இடத்த ஒரு குப்பை கிடங்கா மாத்துறதுக்கு, அதாவது மனித திடக்கழிவுகள் சுத்திகரிக்கக்கூடிய ஒரு நிலையத்தை இந்த இடத்துல கொண்டு வர்றதுக்கு பிளான் பண்றாங்க. இதனால இங்க இருக்கக்கூடிய சுத்து வட்டார கிராமம், அஞ்சூர் கிராமம் அப்படின்னு சொல்லக்கூடிய அவங்களோட வாழ்வாதாரம் விவசாயத்தை சார்ந்து இருக்கக்கூடிய நிலங்கள் தான் இந்த இடத்துல இருக்கு. மக்களோட வாழ்வாதாரம் வந்து ரொம்ப பாதிக்கப்படும். இதனால நாங்க தமிழக வெற்றி கழகம் சார்பா ஒரு கோரிக்கை வைக்கிறோம். இந்த திட்டத்தை இந்த இடத்துல கொண்டு வராதீங்க, வேற எங்க வேணாலும் கொண்டு போங்க. மக்களுக்கு இடையூறு இல்லாத எந்த ஒரு இடத்துல வேணாலும் நீங்க கொண்டு போங்க. நீங்க மக்களுக்கு இடையூறு வரக்கூடிய திட்டங்களை மக்கள் இருக்கக்கூடிய இடத்துல கொண்டு வந்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம் முன்னால நின்று அந்த அந்த திட்டத்துக்கு எதிராக போராடும் அப்படின்றத இந்த இடத்துல நாங்க பதிவு செஞ்சுக்கிறோம்.
இந்த மரங்களை வெட்டுறோம் அப்படின்றாங்களே, இந்த மரங்களை வெட்டி கிராமத்துக்கு கொடுக்குறாங்க, அதுவும் கிடையாது. இந்த மரத்தை வெட்டி அதுல வர காசுகளையும் அந்த அரசு சார்ந்தவங்களும் ஆளுங்கட்சியில இருக்க முக்கியமான ஆட்களும் அவங்க தான் எடுத்துக்கிறாங்களே தவிர்த்து வந்து கிராமத்துக்கு கொடுத்தோம், கோயிலுக்கு கொடுத்தோம், இதை வச்சு ஊருக்கு ஏதாவது நல்லது பண்ணோம்லாம் கிடையாது. அழிக்கணும் முடிவு பண்ணிட்டாங்க. அவங்க எதை அழிக்கலாம்னே ஓடிக்கிட்டு இருக்காங்களே தவிர்த்து அவங்களுக்கு தேவை கழிவு கொட்டணுமா, வேற எங்கே ஏதாவது இடம் இருக்கா அங்க பார்க்க சொல்லுங்க.
மீறி நீங்க வந்து இந்த இடத்துலதான் செயல்படுத்துவோம் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்க அப்படின்னா இத பெரிய ஒரு, அதாவது தமிழகமே திரும்பி பார்க்கும் அளவுக்கு நாங்க தமிழக வெற்றி கழக சிவகங்கை தெற்கு மாவட்டம் எங்களோட மாவட்ட செயலாளர் முத்துபாரதி அவர்கள் தலைமையில இதை ஒரு மிகப்பெரிய போராட்டமா நாங்க நடத்துவோன்றதையும் இந்த இடத்துல தெரியப்படுத்திக்கிறோம். நன்றி.